HEADLINES TV நேயர்களுக்கு எண்ணியல் நிபுணர் சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு நம்ம ராகு கேது பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடக்கக்கூடியதை பற்றி நாம விரிவாக பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்குமே ராகு என்ன செய்ய போறார், கேது என்ன செய்ய போறார், எந்த இடத்துக்கு வராரு, இவர் வந்து உங்களுக்கு நல்லது பண்ணுவாரா கெடுதல் பண்ணுவாரா அப்படிங்கிறத பற்றியெல்லாம் நம்ம வந்து விரிவாக பார்க்கலாம். ஏற்கனவே இந்த வருஷத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மற்ற எந்த வருடங்களிலும் இல்லாத வகையில ஒரே சமயத்துல இந்த ஒரே வருடத்திற்குள்ளார நான்கு கிரகங்கள் அடுத்தடுத்த மாதங்கள்ல வந்து அடுத்தடுத்த நாட்கள்ல கூட வந்து பயிற்சி ஆகுது. முதல்ல வந்து சனி பெயர்ச்சியில துவங்குது. இது மார்ச் மாசமே சனி பெயர்ச்சிங்கிறது நிகழ்ந்துருது. மார்ச் கடைசியில ஏப்ரல்லேருந்து சனி வந்து உங்களுக்கு வேறு விதமான பலன்கள் கொடுத்துட்டு இருப்பாரு. கூடவே வந்து குரு வந்து மே பதினைந்தாம் தேதி அவருமே பெயர்ச்சி அடைகிறாரு. ராகு கேதுவும் சேர்ந்துக்குது. அது வந்து மே பதினெட்டு நிகழுது. ஏன் நம்ம இந்த பதிவை வந்து முன்கூட்டியே நம்ம கொடுக்குறோன்னா, உங்களுடைய லைஃப்ல இந்நேரமே மாற்றங்கள் நிகழ தொடங்கி இருக்கும். இது உங்களுக்கு பாசிட்டிவான மாற்றங்களா நெகட்டிவான மாற்றங்களா அப்படிங்கிறத நீங்க முழுமையா தெரிஞ்சுக்கணும்னா நீங்க இப்போதிலிருந்தே தயார் நிலையில் இருக்கணும். நமக்கு என்ன நடக்க போகுதுங்கிற கிளாரிட்டி இருந்தா தானே உங்களால ஒரு விஷயத்தை வந்து ஜெயிக்க முடியும். அதற்காக தான் இந்த பதிவை நான் வந்து இவ்வளவு முன்கூட்டியே சொல்றேன். இன்னும் சொல்ல போனா இந்த பயிற்சி காலகட்டங்களையும் நீங்க வந்து ஜெயிக்கணும். லைஃப்ல வந்து நான் நல்லா இருக்கணும் சார், எனக்கு வந்து வாழ்நாள் முழுக்க நான் அவஸ்தைப்பட்டுட்டேன், கடனாளியாவே இருக்கேன், என்ன பண்ணாலும் சிக்கல் தீரல, எல்லா சேனல்லையும் நான் பார்க்க பார்க்க ஒவ்வொன்றும் சொல்றாங்க, பயமா இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து மக்களுக்குமே இந்த வருடத்திலிருந்து உங்களுக்கு முன்னேற்ற பாதைக்கு இறைவன் உங்களை அழைத்து செல்வதற்காக தான் இந்த வாய்ப்பை கொடுத்திருக்காருன்னு சொல்லுவேன். இந்த செகண்ட் இந்த பதிவை நீங்க பார்க்கறதுக்குமே இறைவனுடைய அருள் தான் காரணம். அது எப்படி நான் உங்களுக்கு வழிநடத்த போறேன் அப்படிங்கிறது ஒரு இலவச பொது பலன்களாக நான் சொல்வதாக இருக்கேன். அதை பத்தின குறிப்பு இந்த பகுதியின் இறுதியில வருது, முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இப்ப பகுதிக்குள்ளார போலாம். துலாம் ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்ன பண்ண போகுது அப்படிங்கிறத பார்ப்போம். ராகுவை பொறுத்த வரைக்கும் ஐந்தாம் வீட்டிற்கும் கேதுவை பொறுத்த வரைக்கும் பதினொன்றாம் வீட்டிற்கும் வரப்போகிறார். ஏன்னா அவர் வந்து இந்த மே பதினெட்டாம் தேதி உங்களுடைய கன்னி ராசியிலிருந்து அவர் வந்து எப்போதுமே ரிவர்ஸ் டைரக்ஷன்ல போவார். கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு அவர் வந்து ரிவர்ஸ்ல போறார். ஸோ இந்த இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா கேதுவை பொறுத்த அளவுக்கும் அதே மாதிரியான ஒரு நகர்வு அப்படிங்க. கேது வந்து கன்னி டு சிம்மம், ராகு வந்து மீனம் டு கும்பம், அந்த மாதிரி ரிவர்ஸ்ல டைரக்ஷன்ல மூவ் ஆகுறாங்க. ஸோ இந்த ஐந்தாம் வீட்டு ராகு அப்படிங்கிறது வந்து அவ்வளவு உகந்த ஸ்தானம் அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படிங்கிறது வந்து மிகவும் ஒரு ஆஹ் ஒரு புனிதமான ஒரு இடம். அந்த இடத்துல ராகு வந்து ஒரு சர்ப்ப கிரகம் வந்து அமர்றாரு. ஆனா துலாம்ங்கிறது யாரு, அதை நம்ம பார்க்கணும். ஐந்தாம் இடம் பத்தாம் பொதுவாக நல்லா இல்லை அப்படின்னு நம்ம சொல்லிட முடியாது. யாருக்கு ஐந்தாம் இடம்? துலாம் ராசிக்கு. துலாம் ராசிங்கிறதுனுடைய தன்மை என்ன? அவருடைய ராசி அதிபதி யாரு? சுக்கிரன். அப்ப சுக்கிரன்கிறதும் சரி, ராகுங்கிறதும் சரி, ஆஹ் சனிங்கிறதும் சரி, இது எல்லாமே அந்த சர்ப்பத்தின் வகையில வர்றதுனால உங்களுக்கு பெரிய கெடுதல்கள் அப்படிங்கிறது எதுவும் நிகழ்ந்துராது. ஆனா கேது வந்து பதினோராம் வீட்டிற்கு வரும் பொழுது அவர் லாபங்களை கொஞ்சம் குறைத்து தான் தருவார். உங்களுக்கு ஏதேனும் ஒரு ரூபத்துல ஒரு லாபம் உங்களுக்கு வருதுன்னு வைங்க, அது கொஞ்சம் உங்களுக்கு குறைச்சி தான் கிடைக்கும் அப்படிங்கிறது அதனுடைய அர்த்தம். அதே சமயத்துல உங்களுக்கு குருவுடைய பொசிஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்க போகுது. அது வந்து மே ப பதினைந்தே வந்து அவங்க பயிற்சி அடைஞ்சிடுறாங்க. குரு பயிற்சிங்கிறது பதினைந்தாம் தேதியே நடந்துருது. மே பதினெட்டு தான் வந்து இந்த ராகு கேது பயிற்சிங்கிறது நடக்குது. ஸோ இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ரொம்ப ரொம்ப வந்து ஒரு பக்கம் ராகுவினால் நன்மைகளும் கேதுவினால் ஒரு சில பண பண வரவு செலவுல வந்து கொஞ்சம் பின்னடைவுகளும் இருக்கதான் போகுது. இப்ப இந்த ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனியோடைய அமைப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு மிகுந்த ஒரு உயர்வை தரக்கூடிய ஒரு ஸ்தானம் தான். ஏன்னா சனிங்கிற ஒரு கிரகம் வந்து பாவ கிரகம், துலாமுக்கு மிகவும் நட்பு ரீதியான கிரகம். சுக்கிரனுக்கு அவர் திக் ஃப்ரெண்ட். அவரு அவர் ஒரு பக்கம் வந்து நிறைய நன்மைகளை உங்க செய்ய உங்களுக்கு செய்யறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காரு. ஸோ அவரின் மூலமாகவும் உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறது அதிகமாகவே கிடைக்க போகுது. ஸோ இந்த காலகட்டம்ங்கிறது துலாம் ராசிக்குமே மற்ற ஒரு சில ராசிகள் மட்டும்தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல மிகுந்த நற்பலன்களை பெறப்போகிறாங்க. அதுல துலாம் ராசிக்குமே அது வந்து நன்றாகவே இருக்க போகுது. இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் ராகுவை பொறுத்த வரைக்கும் துலாமுக்கு அது நன்மைகள் செய்யும் அப்படிங்கிறதுனால உங்களுடைய பூர்வீக சொத்துக்களினால் அல்லது உங்களுக்கு வரவேண்டிய நிலுவைத் தொகையெல்லாம் உங்க கைக்கு வந்து சேரும். இந்த காலகட்டத்துல உங்களுடைய மதிப்பு உயரும், பண மதிப்பு குறிப்பாக. இந்த ஒரு வருஷ காலம் வந்து மிக சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இது உங்களுடைய லைஃப்ல என்றைக்குமே ஒரு மாறாத ஒரு ஸ்டேட்டஸ் அப்கிரேடாக இருக்கும். ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய லைஃப்ல ஜெயித்த காலங்கள்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷத்துல வந்து ஒரு உச்சத்தை தொட்டிருப்பாங்க. அவங்க லைஃப்ல ஒரு பீக்ல இருந்திருப்பாங்க அவங்க லைஃப்ல. அது மாதிரியான ஒரு பீக் ஸ்டேஜ் வந்து இந்த வருஷம் வந்து உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு மிக அதிகமாக உள்ளது. ஆனா இது மாதிரி சமயத்துலதான் நமக்கு வந்து புத்தியும் வந்து கொஞ்சம் அப்பப்போ வந்து ஆசிலேட் ஆகும், குழப்பங்கள் அடையும், மனக்லேசங்கள் உருவாகும். நம்ம வந்து இவ்வளோ நாள் ஒன்றும் நடக்காமல் இருக்கே, நமக்கு எதுவும் நல்லது நடந்துருமா, இப்போ நம்ம போய் ஹைலி எஃபோர்ட் எடுக்கணுமா, ரிஸ்க் எடுக்கணுமா அப்படின்லாம் நினச்சி காலத்தை விரயம் செய்து நல்ல காலங்கிறது போயிடும். எல்லா நேரமும் வாய்ப்பு வந்து கதவு தட்டாது இல்லையா? உங்களுக்கு ஒரு வாய்ப்பு, நல்ல வாய்ப்பு வரும்போதே அது மிக சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கணும். ஸோ இந்த காலகட்டம்ங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு அபரிதமான நல்ல காலகட்டம். இதை மிக சரியாக பயன்படுத்தி கொள்ளும் பொழுது உங்கள் லைஃப்ல ஒரு நல்ல ஒரு நிலையை உறுதியாக நீங்கள் அடைவீர்கள். இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது உங்களுக்கான கோச்சார ரீதியான பொது பலன்கள். இது உங்களுக்கு மிக நல்லது பண்ணக்கூடியதாகவும் இருக்கலாம், அல்லது கெடுதல் பண்ணக்கூடியதாகவும் இருக்கலாம். நீங்கள் வந்து நல்லதை மிக அதிகப்படுத்தி கொள்வதற்கும் தீமைகளை குறைத்து கொள்வதற்கும் நான் சொல்லக்கூடியது என்னன்னா, நீங்கள் வந்து உங்களுடைய பெயரை மிக சரியாக அமைத்து கொள்வது ஒரு மிகப்பெரிய தீர்வாக ஆகும். ஏன்னா இப்போ நீங்கள் நிறைய ப்ரோக்ராம்ஸ் நம்ம யூடியூப்ல பார்த்துருப்பீங்க. எல்லாத்துலேயுமே வந்து ஒரு சில பேர் ராஜயோகங்கள் நடக்கும், அப்படி நடக்கும், இப்படி நடக்கும்னு சொல்லி இருந்திருப்பாங்க. ஆனால் ஒன்றுமே நடக்கலையே சார் அப்படின்னு சொல்லி அழுது புலம்புபவர்கள் ரொம்ப அதிகம். அதற்கு காரணமாக என்ன இருக்குன்னா, உங்களுக்கு வந்து இந்த ஒரு நல்ல ஒரு காலகட்டத்தில் இறைவன் வந்து உங்களுக்கு பென்ஸ்காரே பரிசளிச்சா கூட வண்டியில் பெட்ரோல் இல்லைன்னா எப்படி வண்டி நகரும்? அதை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ண முடியும்? ஸோ அது மாதிரி தான் உங்களுடைய பெயரே வந்து ஒரு எந்திரம் மாதிரி, உங்களை இயக்கக்கூடிய மந்திரம் மாதிரி. ஸோ அது வந்து உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் சரியாக அமைந்திருக்கும் பொழுது இந்த பெயர்ச்சி இல்லை, எல்லா பெயர்ச்சி காலகட்டங்கள்லையுமே உங்கள் லைஃப் வந்து மாறும். உங்கள் லைஃப் வந்து அல்டிமேட்டாக வந்து உங்களுடைய, ஏன்னா விதி வந்து மாறணும் அப்படின்னா உங்களுடைய மதி மிக சரியாக வேலை செய்யணும். உங்களுடைய மதி மிக சரியாக, உங்களுடைய அறிவு மிக சரியாக வேலை செய்யணும்னா உங்களுடைய பெயர் சக்தி மிக்கதாக அமைந்திருக்கணும். உங்களுடைய பெயர் நல்லா அமைந்திருந்தால் மட்டுமே உங்களால் சரிவர இயங்க முடியும். ஸோ அதை வந்து நான் வந்து இலவச பொது பலன்களாக உங்களுக்கு அனுப்புறதா இருக்கேன். அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது உங்களுடைய பிறந்த தேதியையும் உங்களுடைய பெயரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட கீழே தெரிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கான இலவச பொது பலன்கள் மூன்று நாட்களுக்குள்ளார அனுப்புவேன். இது முதலில் வரக்கூடிய நூறு நபர்களுக்கு மாத்திரமே என்னால் தர முடியும். நேரமின்மை காரணமாக முதலில் வரக்கூடிய ஒரு நூறு நபர்களுக்கு நான் கண்டிப்பாக உங்களுக்கு நான் தரேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்கள் நேம் அனுப்பிச்சி விடுங்க. இதில் யாரெல்லாம் வந்து வியாபாரம் துவங்கி எனக்கு வியாபாரம் டோட்டலாக வந்து டவுன் ஆகிடுச்சு சார், என்னால் வந்து போட்ட காசை கூட எடுக்க முடியல அப்படின்னு இருக்கிற நிலைக்கு இருப்பவர்கள் கூட உங்களுடைய வியாபார பெயரையுமே எனக்கு நீங்கள் அனுப்பி வைக்கலாம். அதே போல் ஒரு சில பேர் குழந்தைக்கு பேர் வச்சிருப்பீங்க, அல்லது குழந்தையோட நலன் கருதி இருக்கக்கூடியவர்கள் உங்கள் குழந்தையுடைய பிறந்த தேதி, நேரம், நீங்கள் பெயர் வைத்திருந்தீங்கன்னா அந்த பேரையுமே கூட அனுப்பி வைக்கலாம். அது பொருந்திருக்கா இல்லையாங்கிற தகவல்களை சொல்கிறேன். அப்படி பொருந்தலைன்னா என்ன செய்யணும், அது வந்து என்னுடைய கன்சல்டேஷன் ப்ரொசீஜராக இருக்கும். அது என்ன கன்சல்டேஷன் ப்ரொசீஜருங்கிறத நான் அதில் சொல்கிறேன். பட் ஏற்கனவே பொருந்தி இருக்குன்னா மிக நாணயமாக நியாயமாக அது பொருந்தி இருக்குங்கிறதையுமே நான் சொல்லிடுவேன். உங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கு இது ஒரு சின்ன வாய்ப்பு, ஒரு இலவச ஒரு வாய்ப்பு தான் இது. ஸோ உங்களுடைய டீட்டெயில்ஸை அனுப்பிச்சி விடுங்க. உங்கள் பிறந்த தேதி, பெயர், வியாபார பெயர், குழந்தையுடைய பெயர் அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கான இலவச பொது பலன்கள் மூன்று நாட்களுக்குள்ளார தரேன். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்பிச்சி விடுங்க. முதலில் வரக்கூடிய நூறு நபர்களுக்கு நான் பதில் அனுப்புகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.